உலகம் தோன்றிய நாள் முதல் உலகின் பல பாகங்களிலும் பல காலங்களிலும் அருளாளர் பலர் தோன்றி அருள் நெறி பல கண்டு இன்பம் அடைந்துள்ளனர். அந்த வகையில் தான் பெற்ற பேரின்பத்தை பலரும் பெற வேண்டும் என கருதினர். அந்த வகையில் புதுச்சேரி ஒரு ஆன்மீக பூமி. இங்கு பல சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர், பல அற்புதங்களை செய்து காட்டியுள்ளனர். இன்று நாம் பார்க்க இருப்பது புதுச்சேரி சோம்பட்டு கிராமத்தில் அமைந்திருக்கும் பவழங்குடி சித்தர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை இங்கு அறிவோம் வாருங்கள். சோம்பட்டு பவழங்குடி சித்தர். புதுச்சேரியில் பிரெஞ்சு ஆட்சியும் தமிழகத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது புதுவை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருக்கனூர் அருகே உள்ள சோம்பட்டு கிராமத்தை சேர்ந்த தளவா ரெட்டியார் என்பவர் பிரெஞ்சு அரசில் வேலை பார்த்தார். மேலும் தாய் வழி ஊரான தமிழக பகுதியான மூங்கில்பட்டு கிராமத்தில் விவசாயமும் செய்து வந்தார். பிரெஞ்சு அரசு இவருக்கு சரியான ஊதியம் கொடுக்காததால் விவசாயம் செய்ய முடியவில்லை. இதனால் நிலத்தை குத்தகைக்கு விட்டார். குத்தகைக்கு எடுத்தவர் விளைச்சலை தராமல் விளைச்சல் இருந்தும் நிலம் தரிசாக போய்விட்டது என்று பொய் கூறி ஏமாற்றி வந்தார். இதனால் தளவா ரெட்டியார் வேறொருவருக்கு மாற்றி கொடுக்க முடிவு செய்தார். ஆனால் குத்தகை எடுத்தவர் தமக்கும் நிலத்தில் பங்கு உள்ளது என்றும் மேலும் நீண்ட காலம் குத்தகை செய்த அடிப்படையில் நிலம் தனக்கு சொந்தம் என்றும் உரிமை கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதிர்ச்சி அடைந்த தளவா ரெட்டியார் கோர்ட்டிற்கும் வீட்டிற்கும் அல்லாடி கொண்டிருந்தார். அரசு வேலையில் இருந்து அடிக்கடி விடுமுறை எடுத்துக்கொண்டு கோர்ட்டிற்கு செல்ல முடியவில்லை. இதனால் வழக்கு இழுத்து கொண்டே சென்றது. வழக்கு விருதாச்சலம் கோர்ட்டில் நடந்தது. மேலும் மூங்கில்பட்டு கிராமத்தை சேர்ந்த சிலர் குத்தகை எடுத்தவருக்கு சாதகமாக இருந்து பொய் சாட்சியம் அளித்தனர். தளவாரெட்டியாருக்கு எதிராக வழக்கு முடியும் நிலை வந்தது. தமக்கு மூதாதையர் நிலம் கைவிட்டு போய்விட்டதாகவே கருதினார். வக்கீல் கட்டணம் என்று ஏகப்பட்ட செலவு செய்து கைவசம் இருந்த சொத்தும் கரைந்தன.
அந்த காலத்தில் போக்குவரத்து வசதி கிடையாது. இதனால் சோம்பட்டிலிருந்து விருதாச்சலத்திற்கு அடர்ந்த காட்டின் வழியாக நடந்து செல்ல வேண்டும். இரண்டாம் நாள் நடைப்பயணத்தில் பகல் முழுவதும் நடந்து இரவு நேரத்தில் எங்காவது தங்கி விடிந்ததும் பகலில் தொடர்ந்து காட்டுப்பகுதியில் நடந்து செல்ல வேண்டியிருக்கும். வழக்கிற்கு தீர்ப்பு சொல்லும் நாள் வந்தது. தீர்ப்பு கேட்க தளவாரெட்டியார் தமது நண்பர்களுடன் புறப்பட்டார். காட்டின் வழியாக நடந்து சென்ற அவர் வெயிலுக்கு இளைப்பாற ஒரு மரத்தடியில் அமர்ந்தார். அந்த மரத்தடியில் யோக நிலையில் அமர்ந்திருந்த சித்தர் ஒருவரை கண்டார். தம் மனவாட்டம் தீர்த்தருளும்படி வேண்டி கேட்டுக்கொண்டார். கண் விழித்த சித்தர், உன்னிடத்தில் நியாயம் இருப்பதால் நீ செல்லும் காரியம் ஜெயமாகும் என்றார். தம்மை ஏதும் கேட்காமலே தம் மனதிலுள்ள கவலைக்கு தீர்வு சொன்ன அந்த சித்தரை சந்தோஷமுடன் வணங்கி பயணத்தை தொடர்ந்தார் தளவாரெட்டியார். கோர்ட்டில் இவர்களுக்காகவே காத்திருந்தது போல் இவர்கள் போன உடனேயே வழக்கு தீர்ப்பு கூறப்பட்டது. தீர்ப்பு தளவாரெட்டியார் சாதகமாக வந்தது. இது சித்தரின் திருவிளையாடல் என்று சந்தோஷமுடன் ஊர் திரும்பினார். வழியில் காட்டுப்பகுதியில் அதே இடத்தில் இருந்து சித்தரை விழுந்து வணங்கி நன்றி சொல்லிவிட்டு கிளம்ப தொடங்கினார். சித்தரை அப்படியே விட்டுவிட்டு போக மனமில்லாமல் தளவாரெட்டியாரும் அவருடன் வந்தவர்களும் தவித்தனர். அவர்களின் எண்ணப்போக்கை அறிந்த சித்தர் என்ன வேண்டும் என்று கேட்டார். ஆள் ஆரவாரமற்ற இந்த காட்டில் தங்கி நீங்கள் கொடிய மிருகங்களுடன் தவம் செய்து கொண்டு இருப்பதை விட எங்களுடன் ஊருக்கே வந்து விடுங்களேன் என்று தளவாரெட்டியார் கூறினார். ஏன் அங்கு மட்டும் மிருகம் இல்லையா என்றார் சித்தர். அதற்கில்லை சுவாமிகளே, நீங்கள் எங்க ஊருக்கு வந்தால் எங்கள் ஊர் நலமடையுமே என்றுதான் அழைத்தேன் என தயங்கி தயங்கி கூறினார் தளவாய் ரெட்டியார்.
சரி, இறைவன் கட்டளை அதுவானால் அந்த சித்தர் பூமி எல்லைக்கே வருகிறேன் என்று தம் இசைவை தெரிவித்தார். தளவாய் ரெட்டியாருக்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. ஆனால் சித்தரை எப்படி அழைத்து செல்வது? ஆகாரங்கள் இல்லாமல் ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததால் உடல் மெலிந்து நடக்க இயலாத நிலையில் சித்தர் இருந்தார். ஆகவே காட்டில் இருந்த மரக்கழிகளை வெட்டி பல்லக்கு போன்ற டோலி கட்டி அதில் சித்தரை அமர செய்து அவரை தமது வீட்டிற்கு தூக்கி வந்தனர். இரண்டொரு நாட்கள் தளவாய் ரெட்டியார் வீட்டில் தங்கிய சித்தர் தம் இல்லற வாசி போல் வீட்டில் தங்க இயலாது என்றும் தமக்கு தனியே குடிசையொன்று அமைத்து தரும்படி கேட்டார். அதனை ரெட்டியார் ஏற்று தமது வீட்டின் எதிரே இருந்த தோப்பில் ஆசிரம குடில் ஒன்றை கட்டி சித்தரை அங்கு தங்குமாறு கேட்டுக்கொண்டார். உணவு உண்ணாமல் தண்ணீர் கூட அருந்தாமல் மாத கணக்கில் யோக நிலையில் இருந்த சித்தர் கிராம மக்களின் நோய்களை தீர்த்தல், பாம்பு கடியின் விஷத்தை முறித்தல் என்று மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை சித்து விளையாட்டுகள் மூலம் செய்தார். அக்காலத்தில் வாழ்ந்த சுற்று வட்டார கிராம மக்கள் மிகுந்த அன்புடனும் பக்தியுடனும் சித்தரை வழிபட்டு வந்தனர். சித்து நிலை சம்பந்தமான சில பாடல்களை இந்த சித்தர் பாடியுள்ளதாக தகவல் கிடைக்கிறது. இவரது இயற்பெயர் தெரியாத நிலையில் இவரை பவழங்குடி சித்தர் என்று அழைத்தனர். இவருக்கு பவழங்குடி சித்தர் என்ற பெயர் வந்ததற்கு மக்களிடையே பல்வேறு காரணங்கள் கூறப்படுகிறது. விருதாச்சலம் அருகே பவழங்கொடி மற்றும் பவழங்குடி என்ற பெயரில் இரண்டு கிராமங்கள் உள்ளன. இந்த சித்தர் விருதாச்சலம் அருகே உள்ள அடர்ந்த காட்டு பகுதியில் தியான நிலையில் இருந்ததாக அறியப்படுவதால் இந்த இரு கிராமங்களில் ஏதாவது ஒன்றில் வாழ்ந்திருக்கலாம் என்றும் அங்கிருந்து இவர் வந்ததால் இவரது இடுகுறி பெயராக பவழங்குடி சாமியார் என்று அழைக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது.
பவழங்குடி சித்தர் செய்த ஒரு சில சித்து விளையாட்டுகள் சோம்பட்டு மக்களிடையே செவிவழி தகவல்களாக இன்றளவும் பேசப்பட்டு வருகின்றது. ஒரு நாள் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த சித்தர் அதிகாலை மூன்று மணி அளவில் திடீரென்று எழுந்து பதற்றத்துடன் துணியை இரண்டு கைகளாலும் தேய்த்து பார்த்துவிட்டு அருகில் படுத்திருந்தவர்களிடம் திருவண்ணாமலை பெரிய தேர் தீப்பற்றி எரிகிறது என்றாராம். அவர் சொன்னது போலவே மறுநாள் திருவண்ணாமலை பெரிய தேர் தீப்பிடித்து எரிந்த தகவல் மக்கள் அறிந்தார்கள். நடக்க இயலாத நொண்டி சிறுவனை இவர் விபூதி தடவிவிட அவன் தான் ஊனம் நீங்கி எழுந்து நடக்க ஆரம்பித்தான். தொழுநோயால் துன்பப்பட்டு கொண்டிருந்த ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியை அழைத்து ஆசிரமத்து கிணற்று நீரில் குளித்துவிட்டு வர சொன்னார். அவரது ஆசிரம சீடர்கள் சிலர் முகம் சுளித்தும் தம் கையால் அவரது புண்களுக்கு கட்டு போட்டனர். மறுநாளே அவன் தொழுநோய் குணமான நிலையில் சித்தரை தரிசித்து ஆசி பெற்றான். சித்தரின் ஆசிரமத்தில் உள்ள அந்த கிணற்று தண்ணீரை புனித நீராக விவசாயிகள் கருதி அதை எடுத்து சென்று வயல்வெளிகளில் தெளிப்பார்களாம். அறுவடையின் போது விளைச்சல் ஆச்சரியப்படும் அளவுக்கு மிக அதிகமாக இருக்குமாம். ஒரு நாள் ரெட்டியாரையும் அழைத்து தமது வாழ்நாள் இறுதி நிலையை தெரிவித்தார். அப்பொழுது அவருக்கு வயது நூற்றி ஐம்பது இருக்கும் என்று கூறப்படுகிறது. எனக்கு உயிர் மறைவு என்பது இல்லை. என்னை இந்த ஆசிரமத்திலேயே நான் தியான நிலையில் அமர்ந்தவுடன் அந்த தியான நிலையிலேயே சமாதி எழுப்பிவிடுங்கள் என்று கூறினார்.
தளவாய் ரெட்டியாரும் மகனும் அவர் கூறியபடியே சமாதியை புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருக்கனூர் அருகே சோம்பட்டு கிராமத்தில் பவழங்குடி சித்தர் ஜீவ பீடம் அமைத்தனர். அந்த சமாதியை ரெட்டியார் செலவிலேயே கோவிலாக கட்டி வழிபாடு செய்து வந்தார். ஆண்டுதோறும் தை மாதம் விசாக நட்சத்திரத்தில் பவழங்குடி சித்தர் ஜீவமுக்தி அடைந்ததை முன்னிட்டு குரு பூஜை நடத்தப்பட்டது. குரு பூஜையில் சுற்று வட்டார மக்கள் கலந்து கொள்வார்கள். எந்த பராமரிப்புமின்றி பாழடைந்த நிலையில் இருந்த இந்த சித்தர் பீடத்தை சில ஆண்டுக்கு முன் இப்பகுதி மக்கள் புதுப்பித்து தொடர்ந்து குருபூஜை செய்து வருகிறார்கள். பிரதோஷம், மகா சிவராத்திரி, பௌர்ணமி தினத்தன்று இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். சமீபத்தில் மகா சிவராத்திரி அன்று சிறப்பு பூஜை நடைபெற்ற போது திடீரென்று ஜோதி வடிவில் ஒளியாக பவழங்குடி சித்தர் காட்சி அளித்ததாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துடையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி, குருவே போற்றி, மகான் ஸ்ரீ பழங்குடி திருவான் திருவடியே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மகான் பழங்குடி சித்தர் பெருமான் சோம்பட்டு எனும் கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி பதினேழு வருட காலமாக இங்கே வந்து அமர்ந்து இந்த ஊர் மக்களுக்கும் அடியார்களுக்கும் வேண்டும் வரத்தை வேண்டி அருளி கொண்டிருக்கிறார். இவர் வந்ததற்கான காரணம், சோம்பட்டு கிராமம் அண்டை ஊர் கிராமமான மூங்கில்பட்டு கிராமத்துக்கும் எல்லை பிரச்சனை பல காலமாக நமக்கு தெரிஞ்ச காலம் முன்னாடி ஒரு இருநூத்தி ஐம்பது வருட காலத்துக்கு முன்னாடி நடந்தது. விருதாச்சலம் கோர்ட்டில் நடந்தது. அப்போ இந்த ஊர் கிராம மக்கள் இங்கிருந்து நடைவழி பயணமாக விருதாச்சலம் நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். அவ்வழியே அத்தருணம் சென்று கொண்டிருக்கும் போது அடியார்களை, இந்த ஊர் பொதுமக்களை இந்த சித்தர் பெருமான் அவர்கள் அங்கே சந்தித்து என்ன நிகழ்ச்சிக்காக நீங்கள் இந்த பக்கம் வந்துன்னு போய்க்கின்னு இருக்கிறீங்கன்ட்டு வினாவனதுக்கால ஐயா அவர்கள் இதுமாரி நாங்கள் ஐயா எங்கள் ஊருக்கும் அண்டை ஊருக்கும் பல காலமாக எல்லை பிரச்சனை நடந்து வருது, இது விருத்தாச்சலம் கோர்ட் நடந்துன்னு இருக்கிறோம், இதை வந்து தீராமல் இருக்குது ஐயான்னு சொல்லும் ஐயா கிட்ட சொல்லும்போது ஐயா அவர்கள் வந்து ஒரு உத்தரவாதமாக தரார். நீங்கள் இவ்வளோ காலம் நடந்துருக்கிறீங்க, இந்த தடவை போங்க, போனாங்கன்னா உங்களுக்கு கோர்ட்டில் நல்ல தீர்ப்பு வரும். அப்படி நல்ல தீர்ப்பு வரும் பட்சத்தில் எனக்கு வந்து இங்கே தான் இருக்கிறேன், என்னை வந்து உங்கள் ஊருக்கு அழைத்து போய் எனக்கு ஒரு நல்ல இடத்த காண்பித்து எனக்கு அங்கே வந்து பாடசாலை வைக்கவும் வைத்தியம் பண்ணவும் ஊருக்கு நல்லதை செய்யவும் எனக்கு ஒரு இடம் அழித்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஊர்க்காரர்கிட்ட சித்திர பெருமான் அவர்கள் விண்ணப்பமாக தந்துள்ளார். அதற்கு ஊர் பொதுமக்களும் சரிங்க ஐயா, அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்கள் போகிறோம், போயிட்டு நல்ல தீர்ப்பு வரும் பட்சத்தில் உங்களை அழைத்துக்கின்னு போகிறோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படியே இவங்க வந்து ஊர்க்காரங்க விருதாச்சலம் போனாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. இந்த ரெண்டு ஊர் பிரச்சனையும் சுமூகமாக முடிஞ்சு சோம்பட்டு கிராமத்துக்கு ஒரு நல்லது ஒரு தீர்ப்பை வந்து கோர்ட்டார்கள் அவர்கள் தந்தார்கள். அத்தருணமே அவங்க ஊருக்கு பொதுமக்கள் அங்கேருந்து திரும்பி வந்து வரும் வழியில் அவர் ஐயா சித்திர பெருமானை, பழங்குடி சித்திர பெருமானை ப பார்த்து, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி போனோம், எல்லா காரியமும் நல்லபடியாக முடிஞ்சுது, அதனால் உங்களை நாங்கள் எங்கள் ஊருக்கே அழைத்துக்கின்னு போகிறோம்னு சொல்லிவிட்டு ஐயா அவர்களை இந்த சோம்பட்டு கிராமத்துக்கு அன்று தருணத்திலிருந்து கொண்டு வந்து இங்கே அமர்த்தினார்கள். ஐயாவுடைய சொந்த ஊர் வந்து விருதாச்சலம் பக்கத்தில் இருக்கிற பழங்குடி என்னும் கிராமம் ஐயா வந்து பிறந்த ஊர். அவ்வூரிலிருந்து இந்த ஊருக்கு இந்த விஷயத்தின் மூலியமாக ஐயா வந்து இங்கே அமர்ந்தார். அமர்ந்த சில காலம் வந்து பாடசாலை, வைத்தியம் பா மருந்து அரைத்து வைத்தியம் பார்க்கறது ஊர் பொதுமக்களுக்கு இப்படியா ஒரு சில நல்ல காரியங்கள் செய்யும்போது ஐயா கிட்ட வந்து ஏதாவது ஒரு விண்ணப்பமாக ஒரு வேண்டுமாறு கேட்டாங்கன்னா அந்த வேண்டுதல் வந்து ஐயா மிக விரைவாகவே அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி தந்து அவர்கள் பலனாக அனைவரும் வந்து இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து அவங்களால முடிஞ்சது செஞ்சுக்கின்னு போய்க்கின்னு இப்படியே இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இரநூத்தி பதினேழாம் ஆண்டு குரு பூஜை விழாவாவது நடந்துக்கின்னு செஞ்சுன்னு இருக்கு. ஊர் பொதுமக்களும் நிர்வாகத்தாரும் செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இப்போ ஐயா வந்து இங்கே இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து நீங்கள் ஐயாவுக்கு சிறப்பாக ஒரு த அபிஷேக ஆராதனை பண்ணி அதை இன்றைக்கி பூஜை வந்து செஞ்சுருக்கிறோம். இதுக்கு ஊர் பொதுமக்கள் நிர்வாகஸ்தரும் முக்கிய ஒரு பொறுப்பாக இருக்கிறார்கள். நல்லபடியாக பூஜைலாம் நடந்துன்னு இருக்குது. அடியார்கள் எந்த ஊரில் இருந்தாலும் வராங்க, எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் ஐயானுடைய மகிமையை கேட்டு வராங்க. அப்படி வரும் பட்சத்தில் ஐயா வந்து ஐயா கிட்ட அவங்க கோரிக்கையை முன்னிறுத்துறாங்க. ஐயா வந்து எவ்வளோ விரைவாக செஞ்சு முடிக்கிறாங்களோ, ஐயா எனக்கு இது கேட்டுன்னு போனேன் வந்து செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவேறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம அவங்கவுங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து சொல்கிறத நம்ம வந்து கேட்குறோம். அவங்களால முடிஞ்ச நல்லதையும் வந்து கோயிலுக்கு செஞ்சுட்டு போயிடறாங்க. அந்த காணிக்கையாக அவங்க பெற்ற பயனின் காணிக்கையாக இறைவனுக்கு அவங்க என்ன நேர்த்திக்கிட்டு போனாங்களோ அதை வந்து சமர்ப்பணம் பண்ணுறாங்க இறைவனுக்கு. ஒவ்வொரு நாளும் நாம் இருக்கிற நேரத்தில் தான் வராங்க போகிறாங்கன்னு இல்லை, நாம் இல்லாத நேரத்தில் யாராவது வராங்க, கண்ணு தெரியாமல் ஏதாவது செஞ்சுட்டு போயின்னே இருக்கிறாங்க.
இவங்களெல்லாம் நாங்கள் வந்து தேடி அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கெல்லாம் குரு பூஜை விழாவின் போது அவங்களுக்கு பத்திரிக்கை அனுப்பி எல்லாரையும் வர வச்சு சிறப்பாக ஒரு ஒவ்வொரு வருடமும் தை மாதம் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தன்று ஐயாவுக்கு வளர்பிறை விசாகத்தன்று ஐயா அவர்களுக்கு குரு பூஜை நடக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க வரும் அத்தனை பேருக்கும் அவங்கவுங்க இல்லமே தேடி சென்று பத்திரிகையானது நம்ம கொடுத்து அவங்க பத்திரிக்கை கொடுத்துருவோம். அவங்களோடைய இதை வந்து காணிக்கை அவங்க நேரில் வந்து கொடுப்பாங்க, இல்லை அவங்க போகிறவங்ககிட்ட கொடுப்பாங்க, வந்து தரிசனம் பண்ணிக்கின்னு போவாங்க. இப்படி சிறப்பாக நடந்துங்கன்னு இருக்குதுங்க ஐயா ஒரு ஒரு வருஷமும். ஐயாவோடைய நோக்கம் என்னென்னா, இந்த ஊருக்கு வந்து அமர்ந்ததுக்கப்புறம் அனைவருக்கும் கல்வி, அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு அனைவருக்கும் கல்வியும் உபதேசம் பண்ணார். எங்கள் அப்பா கூட அவர்கிட்ட தான் பாடசாலையில் படித்தார். எங்கள் அப்பா செல்வராஜ் கவுண்டரு, முத்துகிருஷ்ண கவுண்டரு, கிருஷ்ணமூர்த்தி கவுண்டரு, சுப்பையா, திண்ணை பள்ளிக்கூடம் மாரி வச்சு நடத்தினார். அப்போ இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இடம் ஒரு ஒரு மாறுதலாக இருந்தது. இப்போ வந்து ஆலயமாக நாங்கள் இதை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி பண்ணிக்கணும். இப்படிலாம் வந்து பண்ணார். பக்கத்தில் அருகாமையில் கிணறு இருக்கும். அப்படியே நோய் பிணியாக ஜுரம், உடம்பு காய்ச்சல், அப்படியே வலி வலிக்கான மருந்து அப்படியே வந்து கையை நீட்டினாக்க ஜலம் கைக்கு வரும், அப்படியே தெளித்து விடுவாருன்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொன்னது தான், நம்ம பார்க்கல எதையுமே. அப்படிலாம் வந்து வைத்தியம் பண்ணிக்கின்னு பாடசாலை வச்சுக்கின்னு இந்த ஊருக்கு வந்து சிறப்பாக செஞ்சுக்கின்னு இந்த அவர் ஐயா வந்து அமர்ந்ததுலேருந்து இந்த ஊரும் சுபிட்சமாக இருக்குது. ஊரில் உள்ள மக்களும் நல்லா இருக்கிறாங்க. இங்கே வரும் அடியார்களும் சரி, ஊர் பொதுமக்களும், அண்டை ஊர் கிராமத்து மக்களும், வெளியூர்லேருந்து வரவங்களும் ஐயாவை வந்து தரிசனம் பண்ணி போனால் சிறப்பாக இருக்கிறன்ற ஒரு நல்ல செய்தியை தினம் தினம் இங்கே வரவங்க சொல்லி எங்கள் காதால் கேட்கறதாரு. அது எங்களுக்கு எங்கள் கிராமத்துக்கும் எங்கள் குருநாதருக்கு அவருடைய குருவருளும் திருவருளும் சேர்ந்து நல்ல ஒரு பலனை கொடுக்குறதா எல்லாம் நம்புகிறாங்க. நம்பி இந்த ஆலயத்தை நாங்களும் பூஜை பண்ணிக்கின்னு நல்லபடியாக வச்சுன்னு இருக்கிறோம். ஐயாவை குழந்த மாரி பார்த்துன்னு இருக்கிறோம். அவர் எங்களையும் நல்லபடியாக வச்சுக்கிறாரு.
இந்த சோம்பட்டு கிராமமானது புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் சோம்பட்டு கிராமம் அமைந்துள்ளது. இந்த சோம்பட்டு கிராமத்தில் ஸ்ரீ பவழக்குடி சித்தர் பெருமான் குடிகொண்டு அருளாசி வழங்கி வருகிறார். இவர் தமிழ் தமிழ்நாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டத்தில் உள்ள மூங்கில்பட்டு கிராமத்திற்கும் சோம்பட்டு கிராமத்திற்கும் நிலத்தகராறு ஏற்படும் பொழுது அங்கு வழக்குக்காக செல்லும் பொழுது அங்கு தான் நம்ம ஐயாவை பார்த்து அவர் சொன்ன வார்த்தை பளிச்சு போய் அங்கேருந்து இட்டுக்குன்னு வந்து இங்கே வந்து ஊரில் வச்சு அவருக்கு வந்து எல்லா உபதேசமும் உதவிகளும் செஞ்சுக்கின்னு இருந்தாங்க. செஞ்சுக்கின்னு அப்படியே வரும்போது ஊரில் மக்களுக்கு ஏற்பட நோய், விவசாயத்தில் ஏற்படுற குறை, ஆடு மாடு கோழிகளுக்கு அப்போல்லாம் வந்து நிறைய பொருளாதார வளர்ச்சியெலாம் ஆடு மாடு கோழிலாம் நிறைய வளர்த்துக்கின்னு இருப்பாங்க. அதுக்கு ஏற்படுற நோய் எல்லாத்தையுமே சரி பண்ணி எல்லாத்தையும் ஊர் ஊர் பொதுமக்களும் வர அடியார்களையும் நல்லா இது பண்ணிக்கின்னு இருந்தார். கூடவே இந்த ஆலயத்தில் திண்ணை பள்ளிக்கூடம், அந்த காலத்தில் கல்வி வளர்ச்சி இல்லாத காலத்தில் திண்ணை பள்ளிக்கூடம் நடத்தியிருந்தார். அப்புறம் வைத்தியம் நாட்டு மருந்து தான் இப்போ சிறந்து விளங்கியது. நாட்டு மருந்து நடத்திக்கின்னு இருந்து எல்லா உதவியும் செஞ்சுக்கின்னு இருக்கும்போது அவருக்குன்னு வயது மூப்பு வரும்போது ஜீவசமாதி அடையணும்னு சொல்லி ஜீவசமாதியாக இந்த ஊரிலே இந்த இடத்துல அம ஐயா அமர்ந்து அமர்ந்து அருள் அருளாசி வழங்கி கொண்டு வருகிறார். ஊர் பொதுமக்கள் அனைவரும் டெய்லி காலையில் வந்து அபிஷேக ஆதாரணை செஞ்சு அன்னநிமித்தியம் நடக்கும். ஊர் பொதுமக்களும் டெய்லி வந்து ஐயாவை வணங்கி எங்கன்னா ஒரு வேலைக்கு போகிறனாலும் பள்ளிக்கூடம் போகிற மாணவர்களும் சரி ஐயா வந்து வணங்கிட்டு சென்று அதுக்கான பிரதிபலனை அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறாங்க.
சோம்பட்டு கிராமத்தில் ஐயானுடைய ஆலயத்தில் அனைத்து பூஜைகளும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று இப்பொழுது நீங்கள் இந்த பார்த்து கொண்டு இருக்கும் இந்த அமர்ந்து ஐயா அமர்ந்து கொண்டு இருக்கும் கல் அது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஐயா அவர்கள் குரு குருசாமி அவர்கள் இந்த கல்லில் அமர்ந்து கொண்டு தான் அனைவருக்கும் அருளாசியும் மருத்துவமும் பாடமும் உபதேசமும் இந்த கல்லில் அமர்ந்து கொண்டு தான் ஐயா அவர்கள் சித்தர் பெருமான் பழங்குடி சித்தர் பெருமான் அவர் ஊர் பொதுமக்களுக்கும் வரு அடியார்களுக்கும் அருளாசி வழங்கிய கல், அமர்ந்து அருளாசி வழங்கிய கல் இந்த கல், ஐயா அமர்ந்த கல் இது. இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிற கல் வந்து ஐயா அவர்கள் அந்த கல்லில் அமர்ந்து கொண்டு ஊர் பொதுமக்களுக்கு மருத்துவத்துக்காக மருத்துவ மருந்து அரைப்பதற்கு பயன்படுத்திய இந்த கல். என்ன நோயாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மருந்தை இதில் வைத்து தான் அரைத்து ஊர் பொதுமக்களுக்கு மருத்துவமாக வழங்கி வச்ச ஐயா அவர்கள் பயன்படுத்திய இந்த கல்.
தான் பெற்ற பேரின்பத்தை பலரும் பெற வேண்டும் என கருதினர். அந்த வகையில் புதுச்சேரி ஒரு ஆன்மீக பூமி.
ஜீவசமாதி அடையணும்னு சொல்லி ஜீவசமாதியாக இந்த ஊரிலே இந்த இடத்துல அம ஐயா அமர்ந்து அமர்ந்து அருள் அருளாசி வழங்கி கொண்டு வருகிறார்.
மகான் பழங்குடி சித்தர் பெருமான் சோம்பட்டு எனும் கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி பதினேழு வருட காலமாக இங்கே வந்து அமர்ந்து இந்த ஊர் மக்களுக்கும் அடியார்களுக்கும் வேண்டும் வரத்தை வேண்டி அருளி கொண்டிருக்கிறார்.